பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கதிர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. உடனே கோமதி, என்னடா கதிர் நீ மட்டும் வர, ராஜி எங்கடான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கதிருக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. என்னது ராஜி வரலையா வீட்டுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா வரலன்னு சொன்னதும் உடனே அம்மா அது வந்துன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பதட்டமாவே நிற்கிறாங்க. என்னாச்சுடா எங்கடா அவன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் அவளுக்கும் சின்னதாக ஒரு கான்வர்சேஷன் நடந்தது, அதனால அவளை அங்கேயே விட்டுட்டு நான் டிராவல்ஸ்க்கு கிளம்பி போயிட்டேன். வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினைச்சேன், வரலையா, சரி இரு நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ராஜியோட ஃபோன் வந்து எங்கேஜாகவே இருக்கு. உடனே கதிர்கிட்ட கோமதி கோவப்படுறாங்க. ஏண்டா அவ தான் வந்து ஏதோ ஒன்று தெரியாம பண்ணா, அதை பொறுத்துட்டு போகாம நீ அவ மேல வந்து இப்படி கோவப்பட்டிருக்கே, என்னதான் உனக்கு பிரச்சனை, ஏன்டா இப்படி பண்ண, சரி நான் விட்ட இடத்துல ஒரு வேளை இருக்காளா பார்க்கலான்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. கிரவுண்ட்லேயும் வந்து ராஜி இருக்கிறதுல, ராஜி எங்கே போயிட்டு நீ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறியேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் வந்து இருக்காங்க. கதிர் வந்து நான் பண்ணது தப்பு தான், ஏதோ கோபத்தில் அப்படி பண்ணிட்டேன் ராஜி, தயவு செஞ்சு எங்கே இருந்தாலும் வந்துடு ராஜின்னு சொல்லிட்டு கதிர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே ராஜி இருக்கிறதுல. இப்போ ராஜியை கதிர் கண்டுபிடிப்பாங்களா? ஒருவேளை ராஜி காணாம போன விஷயம் மட்டும் முத்துவேலுக்கு தெரிஞ்சா முத்துவேலு என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.